தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே, நிரந்தரம் செய், நிரந்தரம் செய்.
நிரந்தரம் செய், நிரந்தரம் செய். தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே, நிரந்தரம் செய், நிரந்தரம் செய்.
நிரந்தரம் செய், நிரந்தரம் செய். எம்ஆர்பி செவிலியர்களை பணி நிரந்தரம் செய்.
எம்ஆர்பி செவிலியர்களை பணி நிரந்தரம் செய்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், தொகுப்பூதிய முறையை கண்டிக்கிறோம், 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 தொகுப்பூதிய முறையை கண்டிக்கிறோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். தொகுப்பூதிய முறையை கண்டிக்கின்றோம். கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். தொகுப்பூதிய முறையை கண்டிக்கிறோம்.
ஊதியம் கொடு, ஊதியம் கொடு, சம வேலைக்கு சம ஊதியம் கொடு.
ஊதியம் கொடு, ஊதியம் கொடு. சம வேலைக்கு சம ஊதியம் கொடு.
இல்லை இல்லை என்று சொல்லும் அரசே,
இல்லை இல்லை என்று சொல்லும் அரசே,
ஊதியம் கொடுக்க மனமில்லை என்று சொல்லும் அரசே,
ஊதியம் கொடுக்க மனமில்லை என்று சொல்லும் அரசே, பறிக்காதே, பறிக்காதே,
பறிக்காதே, பறிக்காதே, எங்களின் வாழ்வாதாரத்தை பறிக்காதே,
எங்களின் வாழ்வாதாரத்தை பறிக்காதே, பறிக்காதே, பறிக்காதே,
பறிக்காதே, பறிக்காதே, எங்களின் உரிமைகளை பறிக்காதே,
எங்களின் உரிமைகளை பறிக்காதே,
சுரண்டாதே, சுரண்டாதே, செவிலியர்களின் உழைப்பை சுரண்டாதே,
சுரண்டாதே, சுரண்டாதே, செவிலியர்களின் உழைப்பை சுரண்டாதே.
ஊதியம் கொடு, ஊதியம் கொடு, உழைப்புக்கேற்ற ஊதியம் கொடு.
ஊதியம் கொடு, ஊதியம் கொடு, உழைப்புக்கேற்ற ஊதியம் கொடு.
நியாயம்தானா, நியாயம்தானா?
நியாயம்தானா, நியாயம்தானா?
உரிமை கேட்கும் எங்கள் செவிலியரை கைது செய்வது நியாயம்தானா?
செவிலியர்களை கைது செய்வது நியாயம்தானா?
நியாயம்தானா, நியாயம்தானா?
நியாயம்தானா, நியாயம்தானா?
எங்களை வன்மையாக தண்டிப்பது நியாயம்தானா?
எங்களை வன்மையாக தண்டிப்பது நியாயம்தானா?
கணக்கெடு, கணக்கெடு, காலி பணியிடங்களை கணக்கெடு.
கணக்கெடு, கணக்கெடு, காலி பணியிடங்களை கணக்கெடு.
நிராகரிக்காதே, நிராகரிக்காதே,
நிராகரிக்காதே, நிராகரிக்காதே,
எம்ஆர்பி செவிலியர்களின் கோரிக்கைகளை நிராகரிக்காதே.
எம்ஆர்பி செவிலியர்களின் கோரிக்கைகளை நிராகரிக்காதே.
போராடுவோம், போராடுவோம், இறுதி வரை போராடுவோம், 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 கடைநிலை செவிலியர் வரை போராடுவோம்,
போராடுவோம், போராடுவோம், இறுதி வரை போராடுவோம், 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 கடைநிலை செவிலியர் வரை போராடுவோம், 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 இறுதி வரை போராடுவோம்.
போராடுவோம், போராடுவோம், இறுதி வரை போராடுவோம். உருவாக்கு, உருவாக்கு, புதிய பணியிடத்தை உருவாக்கு.
உருவாக்கு, உருவாக்கு, புதிய பணியிடத்தை உருவாக்கு.
என்னாச்சு, என்னாச்சு?
என்னாச்சு, என்னாச்சு?
தேர்தல் வாக்குறுதி முன்னூத்தி ஐம்பத்தி ஆறு என்னாச்சு?
தேர்தல் வாக்குறுதி முன்னூத்தி ஐம்பத்தி ஆறு என்னாச்சு?
போயிருச்சு, போயிருச்சு, பத்து வருஷம் போயிருச்சு.
போயிருச்சு, போயிருச்சு, பத்து வருஷம் போயிருச்சு.
விடியல் அரசே, விடியல் அரசே, பெண்களுக்கான விடியல் அரசே,
விடியல் அரசே, விடியல் அரசே, பெண்களுக்கான விடியல் அரசே,
செவிலியரின் வாழ்க்கையில் மட்டும் விடியல் இல்லையா?
செவிலியர்கள் வாழ்க்கையில் மட்டும் விடியல் இல்லையா?
விடியல் அரசே, விடியல் அரசே, பெண்களுக்கான விடியல் அரசே, செவிலியர்களின் வாழ்க்கையில் மட்டும் விடியல் இல்லையா?
விடியல் அரசே, விடியல் அரசே, பெண்களுக்கான விடியல் அரசே, செவிலியர்களின் வாழ்க்கையில் மட்டும் விடியல் இல்லையா?
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே, மகளிருக்கான ஆட்சி என்று மாத்தட்டும் சர்க்காரே,
மகளிருக்கான ஆட்சி என்று மார்த்தட்டும் சர்க்காரே, பெண்கள் பாதுகாப்பு என்னாச்சு?
பெண்கள் பாதுகாப்பு என்னாச்சு?
தமிழக அரசே, தமிழக அரசே, மகளிருக்கான ஆட்சி என்று
தமிழக அரசே, தமிழக அரசே, மகளிருக்கான ஆட்சி என்று மாத்தட்டும் சர்க்காரே,
மார்த்தட்டும் சர்க்காரே, பெண்கள் பாதுகாப்பு என்னாச்சு?
பெண்கள் பாதுகாப்பு என்னாச்சு?
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே, நிரந்தரம் செய், நிரந்தரம் செய்.
நிரந்தரம் செய், நிரந்தரம் செய். தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே, நிரந்தரம் செய், நிரந்தரம் செய்.
நிரந்தரம் செய், நிரந்தரம் செய். எம்ஆர்பி செவிலியர்களை பணி நிரந்தரம் செய்.
எம்ஆர்பி செவிலியர்களை பணி நிரந்தரம் செய்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
தொகுப்பூதிய முறையை கண்டிக்கிறோம்.
தொகுப்பூதிய முறையை கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
தொகுப்பூதிய முறையை கண்டிக்கிறோம்.
தொகுப்பூதிய முறையை கண்டிக்கிறோம்.
ஊதியம் கொடு, ஊதியம் கொடு.
ஊதியம் கொடு, ஊதியம் கொடு.
சம வேலைக்கு சம ஊதியம் கொடு.
சம வேலைக்கு சம ஊதியம் கொடு.
இல்லை இல்லை என்று சொல்லும் அரசே,
இல்லை இல்லை என்று சொல்லும் அரசே,
ஊதியம் கொடுக்க மனமில்லை என்று சொல்லும் அரசே,
ஊதியம் கொடுக்க மனமில்லை என்று சொல்லும் அரசே, பறிக்காதே, பறிக்காதே.
பறிக்காதே, பறிக்காதே. எங்களின் வாழ்வாதாரத்தை பறிக்காதே.
எங்களின் வாழ்வாதாரத்தை பறிக்காதே.
பறிக்காதே, பறிக்காதே.
பறிக்காதே, பறிக்காதே.
எங்களின் உரிமைகளை பறிக்காதே.
எங்களின் உரிமைகளை பறிக்காதே.
சுரண்டாதே, சுரண்டாதே.
சுரண்டாதே, சுரண்டாதே.
செவிலியர்களின் உழைப்பை சுரண்டாதே.
செவிலியர்களின் உழைப்பை சுரண்டாதே.
ஊதியம் கொடு, ஊதியம் கொடு.
ஊதியம் கொடு, ஊதியம் கொடு.
உழைப்புக்கேற்ற ஊதியம் கொடு.
உழைப்புக்கேற்ற ஊதியம் கொடு.
நியாயம்தானா, நியாயம்தானா?
நியாயம்தானா, நியாயம்தானா?
உரிமை கேட்கும் எங்கள் செவிலியரை கைது செய்வது நியாயம்தானா?
செவிலியர்களை கைது செய்வது நியாயம்தானா?
நியாயம்தானா, நியாயம்தானா?
நியாயம்தானா, நியாயம்தானா?
எங்களை வன்மையாக தண்டிப்பது நியாயம்தானா?
எங்களை வன்மையாக தண்டிப்பது நியாயம்தானா?
கணக்கெடு, கணக்கெடு.
கணக்கெடு, கணக்கெடு.
காலி பணியிடங்களை கணக்கெடு.
காலி பணியிடங்களை கணக்கெடு.
நிராகரிக்காதே, நிராகரிக்காதே.
நிராகரிக்காதே, நிராகரிக்காதே.
எம்ஆர்பி செவிலியர்களின் கோரிக்கைகளை நிராகரிக்காதே.
எம்ஆர்பி செவிலியர்களின் கோரிக்கைகளை நிராகரிக்காதே.
போராடுவோம், போராடுவோம்.
போராடுவோம், போராடுவோம்.
இறுதி வரை போராடுவோம்.
இறுதி வரை போராடுவோம்.
போராடுவோம், போராடுவோம்.
போராடுவோம், போராடுவோம்.
கடைநிலை செவிலியர் வரை போராடுவோம்.
கடைநிலை செவிலியர் வரை போராடுவோம்.
போராடுவோம், போராடுவோம்.
போராடுவோம், போராடுவோம்.
இறுதி வரை போராடுவோம்.
இறுதி வரை போராடுவோம்.
உருவாக்கு, உருவாக்கு.
உருவாக்கு, உருவாக்கு.
புதிய பணியிடத்தை உருவாக்கு.
புதிய பணியிடத்தை உருவாக்கு.
என்னாச்சு, என்னாச்சு?
என்னாச்சு, என்னாச்சு?
தேர்தல் வாக்குறுதி முன்னூத்தி ஐம்பத்தி ஆறு என்னாச்சு?
தேர்தல் வாக்குறுதி முன்னூத்தி ஐம்பத்தி ஆறு என்னாச்சு?
போயிருச்சு, போயிருச்சு.
போயிருச்சு, போயிருச்சு.
பத்து வருஷம் போயிருச்சு.
பத்து வருஷம் போயிருச்சு.
விடியல் அரசே, விடியல் அரசே.
விடியல் அரசே, விடியல் அரசே.
பெண்களுக்கான விடியல் அரசே.
பெண்களுக்கான விடியல் அரசே.
செவிலியர்களின் வாழ்க்கையில் மட்டும் விடியல் இல்லையா?
செவிலியர்களின் வாழ்க்கையில் மட்டும் விடியல் இல்லையா?
விடியல் அரசே, விடியல் அரசே.
விடியல் அரசே, விடியல் அரசே.
பெண்களுக்கான விடியல் அரசே.
பெண்களுக்கான விடியல் அரசே.
செவிலியர்களின் வாழ்க்கையில் மட்டும் விடியல் இல்லையா?
செவிலியர்களின் வாழ்க்கையில் மட்டும் விடியல் இல்லையா?
தமிழக அரசே, தமிழக அரசே.
தமிழக அரசே, தமிழக அரசே.
மகளிருக்கான ஆட்சி என்று
மகளிருக்கான ஆட்சி என்று மாத்தட்டும் சர்க்காரே.
மார்த்தட்டும் சர்க்காரே. பெண்கள் பாதுகாப்பு என்னாச்சு?
பெண்கள் பாதுகாப்பு என்னாச்சு?
தமிழக அரசே, தமிழக அரசே.
தமிழக அரசே, தமிழக அரசே.
மகளிருக்கான ஆட்சி என்று
மகளிருக்கான ஆட்சி என்று மாத்தட்டும் சர்க்காரே.
மார்த்தட்டும் சர்க்காரே. பெண்கள் பாதுகாப்பு என்னாச்சு?
பெண்கள் பாதுகாப்பு என்னாச்சு?
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே, நிரந்தரம் செய், நிரந்தரம் செய்.
நிரந்தரம் செய், நிரந்தரம் செய். தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே, நிரந்தரம் செய், நிரந்தரம் செய்.
நிரந்தரம் செய், நிரந்தரம் செய். எம்ஆர்பி செவிலியர்களை பணி நிரந்தரம் செய்.
எம்ஆர்பி செவிலியர்களை பணி நிரந்தரம் செய்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
தொகுப்பூதிய முறையை கண்டிக்கிறோம்.
தொகுப்பூதிய முறையை கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
தொகுப்பூதிய முறையை கண்டிக்கிறோம்.
தொகுப்பூதிய முறையை கண்டிக்கிறோம்.
ஊதியம் கொடு, ஊதியம் கொடு.
ஊதியம் கொடு, ஊதியம் கொடு.
சம வேலைக்கு சம ஊதியம் கொடு.
சம வேலைக்கு சம ஊதியம் கொடு.
இல்லை இல்லை என்று சொல்லும் அரசே,
இல்லை இல்லை என்று சொல்லும் அரசே,
ஊதியம் கொடுக்க மனமில்லை என்று சொல்லும் அரசே,
ஊதியம் கொடுக்க மனமில்லை என்று சொல்லும் அரசே, பறிக்காதே, பறிக்காதே.
பறிக்காதே, பறிக்காதே. எங்களின் வாழ்வாதாரத்தை பறிக்காதே.
எங்களின் வாழ்வாதாரத்தை பறிக்காதே.
பறிக்காதே, பறிக்காதே.
பறிக்காதே, பறிக்காதே.
எங்களின் உரிமைகளை பறிக்காதே.
எங்களின் உரிமைகளை பறிக்காதே.
சுரண்டாதே, சுரண்டாதே.
சுரண்டாதே, சுரண்டாதே.
செவிலியர்களின் உழைப்பை சுரண்டாதே.
செவிலியர்களின் உழைப்பை சுரண்டாதே.
ஊதியம் கொடு, ஊதியம் கொடு.
ஊதியம் கொடு, ஊதியம் கொடு.
உழைப்புக்கேற்ற ஊதியம் கொடு.
உழைப்புக்கேற்ற ஊதியம் கொடு.
நியாயம்தானா, நியாயம்தானா?
நியாயம்தானா, நியாயம்தானா?
உரிமை கேட்கும் எங்கள் செவிலியரை கைது செய்வது நியாயம்தானா?
செவிலியர்களை கைது செய்வது நியாயம்தானா?
நியாயம்தானா, நியாயம்தானா?
நியாயம்தானா, நியாயம்தானா?
எங்களை வன்மையாக தண்டிப்பது நியாயம்தானா?
எங்களை வன்மையாக தண்டிப்பது நியாயம்தானா?
கணக்கெடு, கணக்கெடு.
கணக்கெடு, கணக்கெடு.
காலி பணியிடங்களை கணக்கெடு.
காலி பணியிடங்களை கணக்கெடு.
நிராகரிக்காதே, நிராகரிக்காதே.
நிராகரிக்காதே, நிராகரிக்காதே.
எம்ஆர்பி செவிலியர்களின் கோரிக்கைகளை நிராகரிக்காதே.
எம்ஆர்பி செவிலியர்களின் கோரிக்கைகளை நிராகரிக்காதே.
போராடுவோம், போராடுவோம்.
போராடுவோம், போராடுவோம்.
இறுதி வரை போராடுவோம்.
இறுதி வரை போராடுவோம்.
போராடுவோம், போராடுவோம்.
போராடுவோம், போராடுவோம்.
கடைநிலை செவிலியர் வரை போராடுவோம்.
கடைநிலை செவிலியர் வரை போராடுவோம்.
போராடுவோம், போராடுவோம்.
போராடுவோம், போராடுவோம்.
இறுதி வரை போராடுவோம்.
இறுதி வரை போராடுவோம்.
உருவாக்கு, உருவாக்கு.
உருவாக்கு, உருவாக்கு.
புதிய பணியிடத்தை உருவாக்கு.
புதிய பணியிடத்தை உருவாக்கு.
என்னாச்சு, என்னாச்சு?
என்னாச்சு, என்னாச்சு?
தேர்தல் வாக்குறுதி முன்னூத்தி ஐம்பத்தி ஆறு என்னாச்சு?
தேர்தல் வாக்குறுதி முன்னூத்தி ஐம்பத்தி ஆறு என்னாச்சு?
போயிருச்சு, போயிருச்சு.
போயிருச்சு, போயிருச்சு.
பத்து வருஷம் போயிருச்சு.
பத்து வருஷம் போயிருச்சு.
விடியல் அரசே, விடியல் அரசே, பெண்களுக்கான விடியல் அரசே,
விடியல் அரசே, விடியல் அரசே, பெண்களுக்கான விடியல் அரசே,
செவிலியர்களின் வாழ்க்கையில் மட்டும் விடியல் இல்லையா?
செவிலியர்களின் வாழ்க்கையில் மட்டும் விடியல் இல்லையா?
விடியல் அரசே, விடியல் அரசே, பெண்களுக்கான விடியல் அரசே, செவிலியர்களின் வாழ்க்கையில் மட்டும் விடியல் இல்லையா?
விடியல் அரசே, விடியல் அரசே, பெண்களுக்கான விடியல் அரசே, செவிலியர்களின் வாழ்க்கையில் மட்டும் விடியல் இல்லையா?
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே, மகளிருக்கான ஆட்சி என்று மாத்தட்டும் சர்க்காரே,
மகளிருக்கான ஆட்சி என்று மார்த்தட்டும் சர்க்காரே, பெண்கள் பாதுகாப்பு என்னாச்சு?
பெண்கள் பாதுகாப்பு என்னாச்சு?
தமிழக அரசே, தமிழக அரசே, மகளிருக்கான ஆட்சி என்று
தமிழக அரசே, தமிழக அரசே, மகளிருக்கான ஆட்சி என்று மாத்தட்டும் சர்க்காரே,
மார்த்தட்டும் சர்க்காரே, பெண்கள் பாதுகாப்பு என்னாச்சு?
பெண்கள் பாதுகாப்பு என்னாச்சு?
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே, எங்களின் உரிமைகளை பறிக்காதே.
நிரந்தரம் செய், நிரந்தரம் செய். சுரண்டாதே, சுரண்டாதே, செவிலியர்களின் உழைப்பை சுரண்டாதே.
சுரண்டாதே, சுரண்டாதே, செவிலியர்களின் உழைப்பை சுரண்டாதே.
ஊதியம் கொடு, ஊதியம் கொடு, உழைப்புக்கேற்ற ஊதியம் கொடு.
ஊதியம் கொடு, ஊதியம் கொடு, உழைப்புக்கேற்ற ஊதியம் கொடு.
நியாயம்தானா, நியாயம்தானா?
நியாயம்தானா, நியாயம்தானா?
உரிமை கேட்கும் எங்கள் செவிலியரை கைது செய்வது நியாயம்தானா?
செவிலியர்களை கைது செய்வது நியாயம்தானா?
நியாயம்தானா, நியாயம்தானா?
நியாயம்தானா, நியாயம்தானா?
எங்களை வன்மையாக தண்டிப்பது நியாயம்தானா?
எங்களை வன்மையாக தண்டிப்பது நியாயம்தானா?
கணக்கெடு, கணக்கெடு, காலி பணியிடங்களை கணக்கெடு.
கணக்கெடு, கணக்கெடு, காலி பணியிடங்களை கணக்கெடு.
நிராகரிக்காதே, நிராகரிக்காதே,
நிராகரிக்காதே, நிராகரிக்காதே,
எம்ஆர்பி செவிலியர்களின் கோரிக்கைகளை நிராகரிக்காதே.
எம்ஆர்பி செவிலியர்களின் கோரிக்கைகளை நிராகரிக்காதே.
போராடுவோம், போராடுவோம், இறுதி வரை போராடுவோம்.
போராடுவோம், போராடுவோம், இறுதி வரை போராடுவோம்.
போராடுவோம், போராடுவோம், கடைநிலை செவிலியர் வரை போராடுவோம்.
போராடுவோம், போராடுவோம், கடைநிலை செவிலியர் வரை போராடுவோம்.
போராடுவோம், போராடுவோம், இறுதி வரை போராடுவோம்.
போராடுவோம், போராடுவோம், இறுதி வரை போராடுவோம்.
உருவாக்கு, உருவாக்கு, புதிய பணியிடத்தை உருவாக்கு.
உருவாக்கு, உருவாக்கு, புதிய பணியிடத்தை உருவாக்கு.
என்னாச்சு, என்னாச்சு?
என்னாச்சு, என்னாச்சு?
தேர்தல் வாக்குறுதி முன்னூத்தி ஐம்பத்தி ஆறு என்னாச்சு?
தேர்தல் வாக்குறுதி முன்னூத்தி ஐம்பத்தி ஆறு என்னாச்சு?
போயிருச்சு, போயிருச்சு, பத்து வருஷம் போயிருச்சு.
போயிருச்சு, போயிருச்சு, பத்து வருஷம் போயிருச்சு.
விடியல் அரசே, விடியல் அரசே, பெண்களுக்கான விடியல் அரசே.
விடியல் அரசே, விடியல் அரசே, பெண்களுக்கான விடியல் அரசே.
செவிலியரின் வாழ்க்கையில் மட்டும் விடியல் இல்லையா?
செவிலியர்களின் வாழ்க்கையில் மட்டும் விடியல் இல்லையா?
விடியல் அரசே, விடியல் அரசே, பெண்களுக்கான விடியல் அரசே.
விடியல் அரசே, விடியல் அரசே, பெண்களுக்கான விடியல் அரசே.
செவிலியர்களின் வாழ்க்கையில் மட்டும் விடியல் இல்லையா?
செவிலியர்களின் வாழ்க்கையில் மட்டும் விடியல் இல்லையா?
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே, மகளிருக்கான ஆட்சி என்று மாத்தட்டும் சர்க்காரே.
மகளிருக்கான ஆட்சி என்று மார்த்தட்டும் சர்க்காரே. பெண்கள் பாதுகாப்பு என்னாச்சு?
பெண்கள் பாதுகாப்பு என்னாச்சு?
தமிழக அரசே, தமிழக அரசே, மகளிருக்கான ஆட்சி என்று
தமிழக அரசே, தமிழக அரசே, மகளிருக்கான ஆட்சி என்று மாத்தட்டும் சர்க்காரே.
மார்த்தட்டும் சர்க்காரே. பெண்கள் பாதுகாப்பு என்னாச்சு?
பெண்கள் பாதுகாப்பு என்னாச்சு?
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே, நிரந்தரம் செய், நிரந்தரம் செய்.
நிரந்தரம் செய், நிரந்தரம் செய். தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே, நிரந்தரம் செய், நிரந்தரம் செய்.
நிரந்தரம் செய், நிரந்தரம் செய். எம்ஆர்பி செவிலியர்களை பணி நிரந்தரம் செய்.
எம்ஆர்பி செவிலியர்களை பணி நிரந்தரம் செய்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், தொகுப்பூதிய முறையை கண்டிக்கிறோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், தொகுப்பூதிய முறையை கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், தொகுப்பூதிய முறையை கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், தொகுப்பூதிய முறையை கண்டிக்கிறோம்.
ஊதியம் கொடு, ஊதியம் கொடு, சம வேலைக்கு சம ஊதியம் கொடு.
ஊதியம் கொடு, ஊதியம் கொடு, சம வேலைக்கு சம ஊதியம் கொடு.
இல்லை இல்லை என்று சொல்லும் அரசே,
இல்லை இல்லை என்று சொல்லும் அரசே,
ஊதியம் கொடுக்க மனமில்லை என்று சொல்லும் அரசே,
ஊதியம் கொடுக்க மனமில்லை என்று சொல்லும் அரசே, பறிக்காதே, பறிக்காதே,
பறிக்காதே, பறிக்காதே, எங்களின் வாழ்வாதாரத்தை பறிக்காதே.
எங்களின் வாழ்வாதாரத்தை பறிக்காதே.
பறிக்காதே, பறிக்காதே, எங்களின் உரிமைகளை பறிக்காதே.
பறிக்காதே, பறிக்காதே, எங்களின் உரிமைகளை பறிக்காதே.
சுரண்டாதே, சுரண்டாதே, செவிலியர்களின் உழைப்பை சுரண்டாதே.
சுரண்டாதே, சுரண்டாதே, செவிலியர்களின் உழைப்பை சுரண்டாதே.
ஊதியம் கொடு, ஊதியம் கொடு, உழைப்புக்கேற்ற ஊதியம் கொடு.
ஊதியம் கொடு, ஊதியம் கொடு, உழைப்புக்கேற்ற ஊதியம் கொடு.
நியாயம்தானா, நியாயம்தானா?
நியாயம்தானா, நியாயம்தானா?
உரிமை கேட்கும் எங்கள் செவிலியரை கைது செய்வது நியாயம்தானா?
செவிலியர்களை கைது செய்வது நியாயம்தானா?
நியாயம்தானா, நியாயம்தானா?
நியாயம்தானா, நியாயம்தானா?
எங்களை வன்மையாக தண்டிப்பது நியாயம்தானா?
எங்களை வன்மையாக தண்டிப்பது நியாயம்தானா?
கணக்கெடு, கணக்கெடு,
கணக்கெடு, கணக்கெடு,
காலி பணியிடங்களை கணக்கெடு.
காலி பணியிடங்களை கணக்கெடு.
நிராகரிக்காதே, நிராகரிக்காதே,
நிராகரிக்காதே, நிராகரிக்காதே,
எம்ஆர்பி செவிலியர்களின் கோரிக்கைகளை நிராகரிக்காதே.
எம்ஆர்பி செவிலியர்களின் கோரிக்கைகளை நிராகரிக்காதே.
போராடுவோம், போராடுவோம், இறுதி வரை போராடுவோம்.
போராடுவோம், போராடுவோம், இறுதி வரை போராடுவோம்.
போராடுவோம், போராடுவோம், கடைநிலை செவிலியர் வரை போராடுவோம்.
போராடுவோம், போராடுவோம், கடைநிலை செவிலியர் வரை போராடுவோம்.
போராடுவோம், போராடுவோம், இறுதி வரை போராடுவோம்.
போராடுவோம், போராடுவோம், இறுதி வரை போராடுவோம்.
உருவாக்கு, உருவாக்கு, புதிய பணியிடத்தை உருவாக்கு.
உருவாக்கு, உருவாக்கு, புதிய பணியிடத்தை உருவாக்கு.
என்னாச்சு, என்னாச்சு?
என்னாச்சு, என்னாச்சு?
தேர்தல் வாக்குறுதி முன்னூத்தி ஐம்பத்தி ஆறு என்னாச்சு?
தேர்தல் வாக்குறுதி முன்னூத்தி ஐம்பத்தி ஆறு என்னாச்சு?
போயிருச்சு, போயிருச்சு, பத்து வருஷம் போயிருச்சு.
போயிருச்சு, போயிருச்சு, பத்து வருஷம் போயிருச்சு.
விடியல் அரசே, விடியல் அரசே, பெண்களுக்கான விடியல் அரசே.
விடியல் அரசே, விடியல் அரசே, பெண்களுக்கான விடியல் அரசே.
செவிலியர்களின் வாழ்க்கையில் மட்டும் விடியல் இல்லையா?
செவிலியர்களின் வாழ்க்கையில் மட்டும் விடியல் இல்லையா?
விடியல் அரசே, விடியல் அரசே, பெண்களுக்கான விடியல் அரசே.
விடியல் அரசே, விடியல் அரசே, பெண்களுக்கான விடியல் அரசே.
செவிலியர்களின் வாழ்க்கையில் மட்டும் விடியல் இல்லையா?
செவிலியர்களின் வாழ்க்கையில் மட்டும் விடியல் இல்லையா?
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே, மகளிருக்கான ஆட்சி என்று மாத்தட்டும் சர்க்காரே.
மகளிருக்கான ஆட்சி என்று மார்த்தட்டும் சர்க்காரே. பெண்கள் பாதுகாப்பு என்னாச்சு?
பெண்கள் பாதுகாப்பு என்னாச்சு?
தமிழக அரசே, தமிழக அரசே, மகளிருக்கான ஆட்சி என்று
தமிழக அரசே, தமிழக அரசே, மகளிருக்கான ஆட்சி என்று மாத்தட்டும் சர்க்காரே.
மார்த்தட்டும் சர்க்காரே. பெண்கள் பாதுகாப்பு என்னாச்சு?
பெண்கள் பாதுகாப்பு என்னாச்சு?